கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய ஒரு வாக்குத்தத்த வசனத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 138வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. நமது கர்த்தர் எல்லாவற்றிலும் பெரியவர். அவர் பெரிய தேவனாயிருந்தும் கூட அவர் தாழ்மையுள்ள ஜனங்களை நோக்கி பார்த்து அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனாக இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் மகா கிருபையும் வல்லமையும் மேன்மையும் நிறைந்தவர் என்றாலும் கூட அவர் அகந்தையோடும் பெருமையோடும் இருக்கிறவர்களை நோக்கி பார்க்கிறவர் அல்ல. அவர் தாழ்மையுள்ள ஜனங்களை நோக்கி பார்க்கிற தேவன் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நேபுகாத் நேச்சரை குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாள் அந்த ராஜா என்ன செய்கிறார் என்றால், அவர் தனது அரண்மனையின் மேல் ஏறி நின்று கொண்டு, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமைக்கென்று என் ராஜ்யத்திற்கென்று அரண்மனையாக நான் கட்டின மகா பெரிய பாபிலோன் என்று பெருமையோடு கூட அந்த அரண்மனையின் மேல் ஏறி நின்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய அகந்தை பாருங்கள். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது தன்னால் உண்டானது என்றும் தன்னுடைய மகிமைக்கென்று உண்டானது என்றும் அகந்தையோடும் ஆவணத்தோடும் பெருமையோடும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வாயின் வார்த்தை எப்பொழுது அவன் வாயினின்று வந்ததோ அந்த வேளையிலே கர்த்தருடைய சத்தமும் உண்டாயிற்று. அந்த சத்தம் என்ன என்று பார்க்கிற பொழுது, வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கி போயிற்று என்றும், மனுபுத்திரிடத்திலிருந்து நீ தள்ளப்பட்டு காடுகளிடையே நீ மிருகங்களோடு சஞ்சரிக்க வேண்டும் என்றும் ஒரு பெரிய ஒரு தண்டனை வரத்திலிருந்து அவனுக்கு கடந்து வருகிறது. எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் இல்லையா? தேவன் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். இப்பொழுது அந்த ராஜா தண்டனை ஏற்பட்ட பிறகு மனம் திரும்பி மனம் மாறி கர்த்தரிடத்திலே ஒப்புரவாகிறதை நாம் பார்க்கிறோம். அவரே தான் செய்த தவறை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே ஒப்புரவாகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அகந்தையோடும் ஆவணத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? அப்படி இருக்காதீர்கள். அகந்தையோடு கூட, ஆவணத்தோடு கூட, பெருமையோடு கூட, மகிமையோடு கூட இன்றைக்கு தேசத்திலே நம்மை காட்டிக் கொண்டிருப்போமே ஆனால் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்று நினைத்து விடாதீர்கள். அவர் அதை வெறுக்கிறார்.
தாழ்மையுள்ளவர்களை தான் நோக்கி பார்க்கிறார். அவர்களுக்கு தான் கிருபை அளிக்கிற தேவனாக இருக்கிறார். பெருமையோடு கூட நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றீர்களா? அழகு கூட எல்லாம் மாயை, விட்டுவிடுங்கள். நமது கல்வி ஞானம் கூட மாயை, நமக்குள்ளே இருக்கிற திறமைகளும் கூட மாயை என்றுதான் நான் சொல்வேன். எல்லாமே கர்த்தர் கொடுத்த கிருபை. அவருடைய கிருபை இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. ஆகவே உங்களுக்குள்ளும் இருக்கிற செல்வங்களை குறித்தோ, உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்தோ, உங்களுக்கு இருக்கின்ற பெரிய பட்ட படிப்பை குறித்தோ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதீர்கள். இது எல்லாவற்றையும் கொடுத்த தேவனை புகழ்ந்து அவருக்கே கனமும் மகிமையும் கொடுங்கள். அவர் தாழ்மையுள்ள இருதயத்தை நோக்கி பார்த்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை அப்பா எங்களுக்கு தந்தமைக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் நீர் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை கரத்திலே தருகிறேன் சுவாமி. அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் மனிதரிடத்திலே பெருமையாய் பேசாதபடி நீர் எங்கள் இருதயத்தை திறந்தருளும் ஆண்டவரே. எங்களுக்கு தந்த ஆசீர்வாதத்தை நினைத்து உம்மை மட்டும் நாங்கள் போற்றி, உம்மை கனப்படுத்தி, உம்மை மேன்மைப்படுத்தி, தாழ்த்தி நேபுகாத்நேச்சரை போல ஒப்புரவாக வேண்டிய இருதயத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்களிலே தேசத்திலே ஒரு சமாதானம் இல்லாமல் காணப்படுகின்றது ஆண்டவரே. அப்பா, தேசத்திலே சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் பேசுங்கப்பா. உலக தலைவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து மக்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டிய ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும் சுவாமி. நீர் ஆண்டவரே, எந்த உயிர் சேதங்களை வராதபடி நீர் பத்திரமாக பாதுகாத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் வியாதியோடு குடும்பங்களிலே மருத்துவமனைகளிலே படுத்திருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய சுகமளிக்கின்ற கரத்தினால் அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக அப்பா. எந்த விதமான பெரிய கொடிய நோயானாலும் சரி, உம்மால் கூடாத காரியம் எதுவும் இல்லை ஆண்டவரே. நீர் தொட்டால் சுகமாகும் அப்பா. விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தொட்டு ஒவ்வொருவரையும் அற்புதமான சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து நீர் கட்டளையிடும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. இம்மட்டும் பாதுகாத்து வழி நடத்தின தேவன் ஆண்டவர், அவர்கள் புது வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவர் புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் கண்டு கொள்ள வேண்டிய கிருபையை தாரும். அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும். அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை ஒவ்வொன்றிலும் உம்முடைய ஆசீர்வாதம் கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.